அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த அண்ணன்மார் சாமியோட பக்தகோடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருள்மிகு பொன்னர் சங்கர் யார்? அந்த மகாபாரத போரிலே வரக்கூடிய பஞ்சபாண்டவர்களின் மறு அவதாரம் தான் அந்த பொன்னர் சங்கர் என்று சொன்னால் அது மிகையாகாது. எம்பெருமான் மாயவனாகப்பட்டவன் அந்த ஆதிசிவனிடத்துல வரவாங்கி அந்த ஆதிசிவனிடத்துல வரம் வாங்கி வந்து இந்த மண்ணுலகத்துல தருமரை பொன்னராகவும் அர்ஜுனனை சங்கராகவும் பீமனை வீரமலை சாம்புகனாகவும் நகுலன் சகாதேவனை அத்தபிளை மைத்தனர்களாகவும் ஐவருக்கும் தேவி அழியாத திரௌபதியை அன்னருக்கு நேரிழைய அருக்காணி நல்லதங்காளாக இந்த உலகத்தில் அவதரிக்க செய்தார் எம்பெருமான் மாயவர். நன்றி, வணக்கம்.